அனைவருக்கும் வணக்கம். தந்தையாகிய கடவுளின் திருவுளத்தின்படி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படியவும் அவருடைய பரிசுத்த இரத்தத்தினால் தூய்மையாக்கப்படவும் தூய ஆவியினால் இறைமக்களாக தெரிந்து கொள்ளப்பட்டு உண்மையையும் அன்பையும் கொண்டு வாழும் உங்கள் ஒவ்வொருவருக்கும் தந்தையாகிய கடவுளிடமிருந்தும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடமிருந்தும் வரும் அருளும் சமாதானமும் உண்டாவதாக. கிறிஸ்து இயேசுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, கடந்த நாட்களில் ஆண்டவர் தூய்மை உள்ளவராக இருக்கிறார், தூய்மை மிகுந்த கடவுள் நம்மை தூய்மை மிகுந்த ஒரு வாழ்விற்கு அழைத்திருக்கிறார் என்று பல கோணங்களிலே நாம் தியானித்திருக்கின்றோம். குறிப்பாக ஒன்று பேதுரு ஒன்றாம் அதிகாரம் பதினைந்தாவது இறை வார்த்தையை வாசிக்கின்றோம். உங்களை அழைத்தவர் தூய்மை உள்ளவராய் இருப்பது போல நீங்களும் உங்கள் நடத்தையிலெல்லாம் தூய்மை உள்ளவர்களாக இருங்கள். நம்மை அழைத்த கடவுள் பரிசுத்தராக தூயவராக இருக்கிறபடியினால் அவரை போல நாமும் நம்முடைய எல்லா காரியங்களிலும் எல்லா நடத்தைகளிலும் தூயவர்களாக இருங்கள் என்று தூய ஆவியானவர் திருச்சபைக்கு அழைப்பு கொடுப்பதை நாம் பார்க்கிறோம். ஒன்று தெசலோனிக்கேயர் நான்காம் அதிகாரம் மூன்றாவது இறை வார்த்தையையும் பார்க்கிறோம். நீங்கள் தூயோராவதே கடவுளுடைய திருவுளம். நம் ஒவ்வொருவரை குறித்தும் கடவுளுடைய திட்டம், கடவுளுடைய விருப்பம், கடவுளுடைய சித்தம் என்னவென்றால் நாம் அனைவரும் தூயவர்களாக வாழ வேண்டும், தூயவர்களாக மாற வேண்டும் என்பதுதான் கடவுளுடைய விருப்பம் என்று எழுதப்பட்டிருக்கிறது. எபேசியர் ஒன்றாம் அதிகாரம் நான்காவது இறை வார்த்தையை வாசிக்கிறோம். நாம் தூயவராகவும் மாசற்றோராகவும் தம் திருமுன் விளங்கும்படி உலகம் தோன்றுவதற்கு முன்பே கிறிஸ்து இயேசு வழியாக கடவுள் நம்மை தேர்ந்து கொண்டார். உலக தோற்றத்திற்கு முன்பே கடவுள் நம்மை தேர்ந்தெடுத்திருக்கிறார், நம்மை முன்குறித்து வைத்திருக்கிறார். எதற்காக என்றால் நம்மை தூயவர்களாக மாற்றிக்கொள்வதற்காக. கடவுளுக்கு முன்பதாக நாம் தூயவர்களாக விளங்க வேண்டும் என்பதற்காக கடவுள் நம்மை முன்குறித்து வைத்திருக்கிறார் என்று வாசிக்கின்றோம். எனவே நம்மை தூய வாழ்விற்கென்று அழைத்திருக்கிற கடவுள், நம்மை தூய்மை மிகுந்த நம்பிக்கைக்குள்ளாக அழைத்து செல்லக்கூடிய கடவுள் எப்படி நம்மை நாம் தூய்மைப்படுத்திக் கொள்வது என்பதையும் ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். முதலாவது நாம் அதை கடந்த காலையில் தியானித்தோம். தூய்மை மிகுந்த நம்பிக்கையின் வழியாக நம்மை தூய்மைப்படுத்திக் கொள்ள வேண்டும். இறை நம்பிக்கையாளர்கள் ஒவ்வொருவருக்குள்ளும் ஒரு தூய்மை மிகுந்த நம்பிக்கை இருக்க வேண்டும். பொதுவான பொத்தாம் பொதுவான ஒரு நம்பிக்கை, உலக மக்களிடத்தில் காணப்படுகின்ற ஒரு நம்பிக்கை அல்ல, தூய்மை மிகுந்த ஒரு நம்பிக்கை. யூதா திருமுகத்திலே இருபதாவது இறைவார்த்தையை வாசிக்கிறோம். தூய்மை மிகு நம்பிக்கையை அடிப்படையாக கொண்டு உங்கள் வாழ்வை கட்டி எழுப்புங்கள். தூய்மை மிகுந்த நம்பிக்கை அடிப்படையாக கொண்டு நம்முடைய நம்பிக்கை தூய்மை மிகுந்த நம்பிக்கையாக இருக்க வேண்டும்.
அது என்ன தூய்மை மிகுந்த நம்பிக்கை என்றால், ஒரே கடவுள், ஒரே ஆண்டவர். சகல படைப்புகளுக்கும் எல்லாவற்றிற்கும் காரணமாக இருக்கக்கூடிய தந்தை கடவுள் ஒரே கடவுள். உலகம் அனைத்திற்கும் எல்லா மக்களுக்கும் ஒரு தகப்பனாக இருக்கிறார். அந்த கடவுள் தான் ஒரே கடவுள், ஒரே ஆண்டவர். அந்த கடவுளால் அனுப்பப்பட்டு நம்மை மீட்கும்படியாக தன்னையே சிலுவை மரணத்திற்கு கையளித்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்முடைய மீட்பர், அவர்தான் ஆண்டவர். அப்போ ஒரே கடவுள் ஒரே ஆண்டவர் என்கிற ஆழமான நம்பிக்கையிலிருந்து தான் தூய்மை மிகுந்த நம்பிக்கை புறப்படுகிறது. இந்த தூய்மை மிகுந்த நம்பிக்கை ஒருவனுடைய உள்ளத்தில் புறப்படுகிற பொழுதுதான் அவன் தூய வாழ்விற்கான முதல் படியில் காலெடுத்து வைக்கிறான் என்று நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அடுத்து இன்னும் நாம் நம்ம எப்படி தூய்மையான வாழ்க்கையிலே வளர்ச்சி அடைய முடியும் என்று இந்த காணொலியில் நாம் சிந்திக்க இருக்கின்றோம். முதலாவதாக தூய்மை மிகுந்த நம்பிக்கை அவசியம். யார் யாருக்குள்ளே அந்த தூய்மை மிகுந்த நம்பிக்கை இருக்கிறதோ அவர்கள்தான் தங்களை தூய வாழ்விற்குள்ளாக கடந்து வர முடியும். முதலாவது தூய்மை மிகுந்த நம்பிக்கை அவசியம். இரண்டாவது, ஆண்டவருடைய வார்த்தை நமக்குள் இருக்க வேண்டும். இறை வார்த்தையின் வழியாக நம்மை நாம் தூய்மைப்படுத்திக் கொள்ள வேண்டும். தூய யோவான் எழுதிய நற்செய்தி பதினைந்தாம் அதிகாரம் மூன்றாவது இறை வார்த்தையிலே நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அருமையாக சொல்கிறார், நான் சொன்ன வார்த்தைகளால் நீங்கள் ஏற்கனவே தூய்மையாயிருக்கிறீர்கள். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துனுடைய வார்த்தையின் வழியாக மனிதர்கள் தூய்மையாக்கப்படுகிறார்கள். ஆண்டவருடைய வார்த்தை யாருக்குள் இருக்கிறதோ அவர்கள் ஒவ்வொருவரும் தங்களை பரிசுத்தமாக்கிக் கொள்கிறார்கள். அப்ப நீங்களும் நானும் பரிசுத்தமான வாழ்விற்குள் கடந்து வர வேண்டும் என்றால் நமக்கு தூய்மை மிகுந்த நம்பிக்கை இருக்க வேண்டும். அந்த நம்பிக்கையோடு கூட தூய்மை மிகுந்த இறைவனுடைய வார்த்தை நமக்குள் இருக்கிற வேண்டும். ஆண்டவருடைய வார்த்தை நம்மிலிருந்து செயல்பட வேண்டும். இறை வார்த்தை நமக்குள் இருக்கிற பொழுது நாம் தூய்மையான வாழ்க்கைக்குள் கடந்து வர முடியும். எனவே இறை வார்த்தையை குறித்து எபிரேயர் நான்காம் அதிகாரம் பன்னிரெண்டாம் இறை வார்த்தையை வாசிக்கிறோம். கடவுளுடைய வார்த்தை உயிருள்ளது, ஆற்றல் மிக்கது. அப்ப கடவுளுடைய வார்த்தை எப்படிப்பட்டது? உயிருள்ளது, ஆற்றல் மிக்கது. அது கடவுளுடைய வார்த்தை உயிருள்ளது, ஆற்றல் மிக்கது என்பதை ஏசாயா இறைவாக்கினர் ஐம்பத்தி ஐந்தாம் அதிகாரத்திலே பத்து பதினொன்று இறை வார்த்தையில் எழுதுகின்ற பொழுது கடவுளுடைய வார்த்தையை குறித்து நாம் பார்க்கிறோம். எப்படி மழையும் பனியும் வானத்திலிருந்து இறங்கி வந்து முளை அரும்பி வளரச் செய்து விதைப்பவனுக்கு விதையையும் உண்பவனுக்கு உணவையும் கொடுக்காமல் திரும்பிச் செல்வதில்லையோ, அவ்வாறே ஆண்டவருடைய வாயிலிருந்து புறப்படக்கூடிய வார்த்தையும் இருக்கும். அது எந்த நோக்கத்திற்காக இந்த உலகத்திற்கு அனுப்பப்பட்டதோ அதை நிறைவேற்றாமல் திரும்பி செல்வதில்லை என்று எழுதப்பட்டிருக்கிறது. அப்போ கடவுளிலிருந்து புறப்பட்டு வரக்கூடிய வார்த்தை இந்த உலகத்திற்கு வந்து அது எந்த நோக்கத்திற்காக கடவுள் இந்த உலகத்திற்கு அனுப்பினாரோ அந்த நோக்கத்தை செயல்படுத்தாமல் ஒருபோதும் அது திரும்பி செல்வதில்லை என்று பார்க்கிறோம். அந்த அளவிற்கு ஆற்றல் மிக்கதாக உயிருள்ளதாக கடவுளுடைய வார்த்தை இருக்கிறது. நாம் அறிந்திருக்கிறோம், ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கடவுளுடைய வாக்கு, கடவுளுடைய வார்த்தை. கடவுளுடைய வார்த்தையாகிய இயேசு கிறிஸ்துவை கடவுள் எந்த நோக்கத்திற்கு இந்த உலகத்திற்கு அனுப்பினாரோ அந்த நோக்கத்தை அவர் பூரணமாக நிறைவேற்றினார். நிறைவேற்றி மீண்டும் தந்தையிடத்திலே சென்று சேர்ந்திருக்கிறார் என்று பார்க்கிறோம். இதுபோல தான் கடவுளுடைய வார்த்தை இந்த பூமிக்கு அனுப்பப்படுகிறது. அந்த வார்த்தையை கடவுள் எந்த நோக்கத்திற்கு அனுப்பியிருக்கிறாரோ அந்த நோக்கத்தை இறை வார்த்தை நிறைவேற்றுகிறது. அப்போ அந்த அளவிற்கு ஆண்டுடைய வார்த்தை உயிருள்ளதாக ஆற்றல் மிக்கதாக இருக்கிறது. மேலும் பார்க்கிறோம், அது இரு புறமும் இரு பக்கமும் வெட்டக்கூடிய எந்த வாளை விடவும் கூர்மையானது. அப்போ ஆண்டுடைய வார்த்தை இரு பக்கமும் வெட்டக்கூடிய வாளை விடவும் கூர்மையானது. அது ஏன் அந்த அளவிற்கு அது கூர்மை என்று எழுதப்பட்டிருக்கிறது என்று பார்க்கிறோம். அது ஆவியையும் ஆன்மாவையும் குத்தி ஊடுருவுகிறது. ஆன்மாவையும் ஆவியையும் பிரிக்கக்கூடிய அளவிற்கு ஆண்டவருடைய வார்த்தை ஆற்றல் மிக்கதாக இருக்கிறது, கூர்மையானதாக இருக்கிறது. ஆவியையும் ஆன்மாவையும் பிரிக்க முடியுமா என்றால், ஒரு சரீரத்திற்குள்ளாக ஆவி இருக்கிற வரைக்கும் ஆன்மா இருக்கும். எப்பொழுது ஆவி அந்த சரீரத்தை விட்டு பிரிந்து செல்கிறதோ அப்பொழுது ஆன்மாவும் சரீரத்தை விட்டு பிரிந்து செல்கிறது. எனவே ஆவியும் ஆன்மாவும் பிரிக்க முடியாத நிலையில் மனித சரீரத்தோடு இருக்கிறது. ஆனால் ஆண்டவருடைய வார்த்தை என்ன செய்கிறதாம்? அப்படி பிரிக்க முடியாத நிலையில் சேர்ந்திருக்கக்கூடிய அந்த ஆவியையும் ஆன்மாவையும் பிரித்து விடக்கூடிய அளவிற்கு ஆண்டுடைய வார்த்தை கூர்மையானதாக இருக்கிறது என்று எழுதப்பட்டிருக்கிறது. அப்போ இறை வார்த்தை என்பது அத்துணை ஆற்றல் மிக்கதாகவும் செயல்படுகிறது என்று நாம் அறிந்து கொள்ள வேண்டும். எனவே இந்த வார்த்தை எலும்பையும் எலும்பு மூட்டையும் மஜ்ஜையையும் ஊடுருவி செல்கிறது. நம்ம சரீரத்தினுடைய அந்தரங்க பகுதிகளுக்குள்ளாக இறங்கி செல்லக்கூடிய ஆற்றல் இருக்கிறது என்று மருத்துவ உலகத்தில் நாம் பார்க்கிறோம். ஸ்கேனிங் செய்கிறோம், சரீரத்தினுடைய உள்ளுறுப்புகள் எப்படி இருக்கிறது என்று பார்க்கிறோம். இதுபோல கடவுளுடைய வார்த்தை ஆழமாக நம்முடைய சரீரத்திற்குள்ளாக மறைந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு அவயங்களுக்குள்ளாகவும் இறங்கி செல்லக்கூடிய ஆற்றல் மிக்கதாக இருக்கிறது என்று பார்க்கிறோம். இப்படிப்பட்ட இந்த இறைவார்த்தை நமக்குள் இறங்கி வருகிற பொழுது அது மாற்றத்தை கொண்டு வருகிறது, நம்மை தூய்மைப்படுத்துகிறது. அப்ப இறைவார்த்தை நம்முள் செல்லுகிற பொழுது நம்முள் தூய்மை கடந்து வருகிறது. உயிருள்ள ஆற்றல் மிக்க கூர்மையான இறைவார்த்தை நம் இருதயத்திற்குள் செல்கிற பொழுது அந்த இறைவார்த்தை நம் இருதயத்திற்குள்ளாக மனமாற்றத்தை கொடுத்து நம்மை பரிசுத்தப்படுத்துகிறது. திருப்பாடல்கள் நூற்றி பத்தொன்பதாம் அதிகாரம் பதினொன்றாம் இறைவார்த்தையை வாசிக்கிறோம். உமக்கு எதிராக நான் பாவம் செய்யாதபடி உம் வாக்கை என் இதயத்தில் இருத்தியுள்ளேன். பாருங்கள், உமக்கு எதிராக நான் பாவம் செய்யாதபடி உம் வாக்கை என் இதயத்தில் இருத்தியுள்ளேன். அப்ப கடவுளுக்கு எதிராக நாம் பாவம் செய்யாதவர்களாக இருக்க வேண்டும் என்றால், நாம் தூயவர்களாக இருக்க வேண்டும் என்றால் நம் இருதயத்திற்குள்ளாக கடவுளுடைய வார்த்தை இருக்க வேண்டும். இறைவார்த்தை இருதயத்திற்குள் இருக்க வேண்டும். அந்த இறைவார்த்தை இறை இருதயத்திற்குள் இருந்தால்தான் என்னுடைய இருதயத்திற்குள் பரிசுத்தம் இருக்கும், என் உள்ளத்திற்குள் தூய்மை இருக்கும். ஆண்டவர் சொன்னதைப் போல, ஆண்டவர் நான் சொன்ன வார்த்தைகளால் நீங்கள் தூய்மையாக இருக்கிறீர்கள் என்று சொன்னார் அல்லவா? அப்போ ஆண்டவருடைய வார்த்தை, ஆண்டவர் இயேசு சொன்ன வார்த்தை நம் இருதயத்திற்குள் இருக்கிற பொழுது நம் ஆண்டவருக்கு எதிராக பாவம் செய்ய மாட்டோம், நம்மில் பரிசுத்தம் நிலைத்திருக்கும். அப்போ நாம் தூய்மை மிகுந்த விசுவாசத்தோடு தூய்மை மிகுந்த இறை வார்த்தை நம்முள் இருக்கிற பொழுது நாம் தூயவர்களாக இருக்கின்றோம். ரெண்டு தீமோத்தேயு மூன்றாம் அதிகாரம் பதினாறாவது இறை வார்த்தையை வாசிக்கிறோம். மறைநூல் அனைத்தும் கடவுளுடைய தூண்டுதல் பெற்றுள்ளது. மறைநூல் அனைத்தும் கடவுளுடைய தூண்டுதல் பெற்றுள்ளது. அது கற்பிப்பதற்கும் கண்டிப்பதற்கும் சீராக்குவதற்கும் நம்மளுக்கு பயிற்றுவிப்பதற்கும் பயனுள்ளதாக இருக்கிறது. அப்போ கடவுளுடைய வார்த்தை நம்முடைய இருதயத்திற்குள் இருக்கிற பொழுது அதை நமக்கு கற்றுக் கொடுக்கிறது, கண்டித்து திருத்துகிறது, நம்மை சீராக்குகிறது, கடவுளுக்கு ஏற்ற விதத்திலே வாழ்வதற்கு நமக்கு பயிற்சி அளிக்கிறது. அப்படி பயிற்சியை பெற்றுக்கொள்வதற்கு நம்முடைய இருதயத்திற்குள்ளாக கடவுளுடைய வார்த்தை இருக்க வேண்டும். இறை வார்த்தை நம் இருதயத்திற்குள் இருக்க வேண்டும். அப்படி இருந்தால்தான் நாம் தூய்மையான வாழ்வு வாழ முடியும்.
பார்க்கிறோம். தூய யாக்கோபு திருமுகம் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது இறை வார்த்தையில வாசிக்கிறோம் பாருங்கள். நிறைவான விடுதலை அளிக்கக்கூடிய சட்டத்தை கூர்ந்து கவனித்து தொடர்ந்து கற்போர் அதை மறந்து விடுவதில்லை. அப்போ ஆண்டு வார்த்தை எப்படிப்பட்டது? நிறைவான விடுதலை அளிக்கக்கூடிய சட்டம். இறை வார்த்தை நமக்கு நிறைவான விடுதலை தருகிறது. நம்முடைய இருதயத்திற்குள்ளாக அல்லது ஆன்மாவிற்குள்ளாக நிறைய அடிமைத்தனங்கள் இருக்கலாம், அறியாமை இருள்கள் இருக்கலாம், பாவ இருள்கள் இருக்கலாம், அல்லது பயங்கள் கவலைகள் இருக்கலாம். எப்படிப்பட்டதாக இருந்தாலும் நாம் அதிலிருந்து விடுதலை பெற வேண்டியது அவசியமாக இருக்கிறது. எனவே அந்த விடுதலை தரக்கூடியதாக, நம்மை விடுவிக்கக்கூடிய ஆற்றல் உள்ளதாக இறைவார்த்தை இருக்கிறது. எனவே சொல்லப்பட்டிருக்கிறது, நிறைவான விடுதலை அளிக்கக்கூடிய சட்டத்தை கூர்ந்து கவனித்து தொடர்ந்து கற்போம். எப்படியாவது இறைவார்த்தையை படிப்பதல்ல, அந்த இறைவார்த்தையை தொடர்ந்து கற்றுக்கொண்டே இருக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் இறைவார்த்தைக்கு மதிப்பளித்து இறைவார்த்தையை கற்றுக்கொள்வதிலே கவனம் செலுத்த வேண்டும். அப்படி என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? கூர்ந்து கவனித்து தொடர்ந்து கற்போம். எப்படியோ படித்து கொண்டே இருப்பதல்ல, இறைவார்த்தையை கூர்ந்து கவனிக்க வேண்டும். இறைவார்த்தையினுடைய ஆழங்களையும் ரகசியங்களையும் உண்மைத்தன்மைகளையும் நாம் புரிந்து கொள்ள முற்பட வேண்டும். அதுதான் கூர்ந்து கவனித்து படிப்பது. சும்மா வழக்கத்தை போய் வாசித்து விட்டு செல்லலாம் என்கிற அந்த மனநிலையோடு அல்லாமல் இறைவார்த்தையை கூர்ந்து கவனித்து தொடர்ந்து கற்போர் அதை மறந்து விடுவதில்லை. தான் எதை கற்றோர் மறந்து விடுவதில்லை. அவர்கள் தங்கள் செயல்களால் நற்பேறு பெற்றவர்கள் என எழுதப்பட்டிருக்கிறது. அப்ப நீங்களும் நானும் இறைவார்த்தையை கூர்ந்து கவனித்து ஒவ்வொரு நாளும் தொடர்ந்து கற்றுக்கொண்டே இருக்க வேண்டும். அப்படி தொடர்ந்து கற்றுக்கொண்டே இருக்கிற பொழுது நம்முள் நம்முடைய இருதயத்திற்குள் இறைவார்த்தை தங்குகின்ற பொழுது நம்முள் இருக்கக்கூடிய அந்த இறைவார்த்தை நம்மை தூய்மையான வாழ்விற்கு அழைத்து செல்கிறது. எனவே அது ரொம்ப முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. எனவே தூய வாழ்வு வாழ வேண்டும் என்றால் நம்முடைய இருதயத்திற்குள் இறை வார்த்தை தங்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. நீதிமொழிகள் இருபத்தி எட்டாம் அதிகாரம் ஒன்பதாவது இறை வார்த்தையில வாசிக்கிறோம். ஒருவர் திருச்சட்டத்திற்கு கீழ்ப்படியாதிருப்பாரானால் கடவுளும் அவர் வேண்டுதலை அருவருத்து தள்ளுவார். ஒருவர் திருச்சட்டத்திற்கு கீழ்ப்படியாதிருப்பாரானால் கடவுளும் அவர் வேண்டுதலை அருவருத்து தள்ளுவார் என எழுதப்பட்டிருக்கிறது. நாம் பல நேரங்களில் ஜெபிக்கிறோம், பல மணி நேரங்கள் ஜெபிக்கக்கூடிய மக்களாக இருக்கலாம். ஆனால் இறைவார்த்தை உள்ளே நுழையாமல் இருந்தால், இறைவார்த்தைக்கு நான் முக்கியத்துவத்தை கொடுக்காமல் இருந்தால், இறைவார்த்தையின்படி வாழ வேண்டும் என்கிற அக்கறையும் பொறுப்பும் என்னுள் இல்லாமல் இருந்தால், நான் எவ்வளவு ஜெபித்தாலும் அது விழலுக்கு இறைத்த நீரை போன்றது. அது ஒரு பலனற்ற ஒன்றாக இருக்கும். எனவேதான் இங்கே எழுதப்பட்டிருக்கிறது நீதிமொழி இருபத்தி எட்டு ஒன்பது, ஆண்டவருடைய திருச்சட்டத்திற்கு கீழ்ப்படியாதிருப்பாரானால், ஒருவர் கடவுளுடைய திருச்சட்டத்திற்கு கீழ்ப்படியாதிருப்பாரானால் ஆண்டவரும் அவருடைய வேண்டுதலை அருவருத்து தள்ளுவார். அது எப்படி இருக்கிறது என்றால், கடவுளை ஒதுக்கி வைப்பது, இறைவார்த்தை ஒதுக்கி வைப்பது என்பது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவையே ஒதுக்கி வைப்பது, ஓரங்கட்டி வைத்து கொண்டு நாம ஒரு பக்கத்திலிருந்து பிதற்றி கொண்டிருப்பது போன்றதுதான் அந்த ஜெபம். இறைவார்த்தைக்கு மதிப்பளிக்காமல், இறைவார்த்தையை வாசிக்காமல், இறைவார்த்தையை தியானிக்காமல், இறைவார்த்தையின்படி வாழ வேண்டும் என்கிற அக்கறை இல்லாமல் வெறுமனே ஜெபம் செய்வது, ஜெபிப்பது என்பது கடவுளுடைய பார்வையில் அருவருப்பானதாக இருக்கிறது. அதனால் எந்த பலனும் இல்லை. எனவே நம்முடைய வாழ்க்கையிலே நாம் தூயவர்களாக மாற வேண்டுமென்றால், ஒரு மனிதன் தன்னை தூய்மைப்படுத்திக் கொள்ள வேண்டுமென்றால் முதலாவது இருக்க வேண்டிய மிக முக்கிய காரியம் தூய்மை மிகுந்த நம்பிக்கை இருக்க வேண்டும். ஒரே கடவுள், அவர் கண்ணுக்கு புலப்படாதவர், சாவை அறியாதவர், அந்த கடவுளுடைய ஒரே பேரான மகன் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. இந்த இயேசு கிறிஸ்து வழியாக எனக்கு மீட்பு இருக்கிறது, இவர்தான் கடவுள் அனுப்பப்பட்டவர் என்கின்ற ஆழமான நம்பிக்கை, தூய்மை மிகுந்த நம்பிக்கை. அடுத்து ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய கட்டளைகள், அவருடைய வார்த்தைகள் நம் இருதயத்திற்குள் இருக்க வேண்டும். இருதயத்திற்குள் இறை வார்த்தைகள் தங்கி இருக்கிற பொழுது, நம் இறை வார்த்தையினுடைய வாழ வேண்டும் என்று ஒவ்வொரு நாளும் முற்பட்டு போராடுகிற பொழுது, இறை வார்த்தையின் வழியாக நாம் ஒவ்வொருவரும் தூய்மையாக்கப்படுகின்றோம். அப்போ இறை வார்த்தையின் வழியாக நாம் தூய்மை அடைகின்றோம். நம்மை நாம் பரிசுத்தப்படுத்திக் கொள்வதற்கு ஒவ்வொரு நாளும் இறை வார்த்தையை கூர்ந்து கவனித்து தொடர்ந்து கற்றுக்கொண்டே இருந்தால் நிச்சயம் நீங்களும் நானும் நம்மை பரிசுத்தமாக்கிக் கொள்ள முடியும். நாம் தூயவர்களாக மாற முடியும், தூயவர்களாக வாழ முடியும். இந்த தூய வாழ்வை தருவதற்காகத்தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வந்து நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார், போதனைகளை தந்திருக்கிறார். இறைவார்த்தையின்படி வாழ்வது எப்படி என்றும் அவருடைய வாழ்க்கையின் மூலமாக கற்றுக் கொடுத்திருக்கிறார். எனவேதான் ஆண்டவர் சொல்கிறார், என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள். பெரும் சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களே, நீங்கள் அனைவரும் என்னிடத்தில் வாருங்கள். என்னிடத்தில் நான் கனிவும் மனத்தாழ்மையும் உடையவன், என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள். இயேசு கிறிஸ்துவிடத்திலிருந்து கடவுளுக்கு பிரியமாக வாழ்வது எப்படி என்று நாம் கற்றுக்கொள்ள முற்படுவோம். ஆண்டுடைய வார்த்தை மதிப்பளிப்போம். ஒவ்வொரு நாளும் இறை வார்த்தை வாசித்து தியானித்து ஜெபிப்போம். அப்பொழுது நிச்சயமாக நீங்களும் நானும் தூய வாழ்விற்கு கடந்து வர முடியும். ஆண்டவருக்கு சான்று பகர முடியும். முடிவில்லாத வாழ்வை உரிமையாக்கி கொள்ள முடியும். எனவே இந்த காணொலி வழியாக நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டிய காரியம், இறை வார்த்தைக்கு மதிப்பளிக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் இறை வார்த்தையை வாசித்து ஜெபிக்க வேண்டும். இறை வார்த்தையை தியானிக்க வேண்டும். அப்போ இறை வார்த்தை நம்முடைய இருதயத்திற்குள் போக போகத்தான் இருதயத்திற்குள்ளாக தூய்மை வரும்.
நம்முடைய உள்ளத்திற்குள்ளாக பரிசுத்தம் வரும். உள்ளத்தில் நிறைய அறியாமைகள், இருள்கள் முடங்கி கிடக்கிறது, பாவ இருள்கள் இருக்கிறது, இவைகளிலிருந்து அடிமைத்தனங்கள் இருக்கிறது. இவைகளிலிருந்து நாம் வெளியே வருவதற்கு இறை வார்த்தை உதவி செய்கிறது. இந்த இறை வார்த்தையை தொடர்ந்து கூர்ந்து கவனித்து நாம் கற்றுக்கொண்டே இருக்கிற பொழுது இறை வார்த்தையின் வழியாக நாம் ஒவ்வொருவரும் பரிசுத்தமாக்கப்படுகிறோம். என்னை தூய வாழ்க்கை வாழ வேண்டும் என்று விரும்பக்கூடிய ஒவ்வொருவரும் இறை வார்த்தைக்கு மதிப்பளிக்க வேண்டும், இறை வார்த்தை வாசிக்க வேண்டும், தியானிக்க வேண்டும். எனவே தொடர்ந்து நீங்கள் இந்த முயற்சியை மேற்கொள்ளுங்கள். நானும் அந்த முயற்சியை மேற்கொள்கிறோம். நிச்சயம் நீங்களும் நானும் தூயவர்களாக மாற்றப்படுவோம். ஏனென்றால் நம்மை அழைத்த கடவுள் வாக்கு மாறாதவர், உண்மை உள்ளவர். அவர் ஒருபோது நம்மை கைவிட்டு விடுவதில்லை. நாம் இந்த நம்பிக்கையோடு தொடர்ந்து நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலே வளர்ச்சி அடைவதற்கு நாம் முழு முயற்சி செய்வோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய அருளும் கடவுளுடைய அன்பும் தூய ஆவியினுடைய நட்புறவும் உங்கள் அனைவரோடு இருப்பதாக. ஆமேன்.